ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2022ல ரிலீஸ் ஆன the night of the 12th ஒரு பிரெஞ்சு கிரைம் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். நம்ம ஒரு மர்டர் மிஸ்ட்ரி மூவி பார்க்கறோம்னு வைங்களேன், அது ஃபிக்ஷன்ன்றப்பவே அதுல நடந்த கொலையையும் வர கொடூரமான கொலைகாரனையும் நம்ம கடந்து மறந்து போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதுவே நம்ம பார்க்குற ஒரு மர்டர் மிஸ்ட்ரி மூவில நடந்திருக்க கொலையும் அதை பண்ண கொலைகாரனும் உண்மையாகவே இருந்த ரியல் லைஃப் மர்டர் மிஸ்ட்ரி ஸ்டோரினா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுத்த மர்டர் மிஸ்ட்ரி மூவியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். படத்தோட டைட்டில்ல வர 12ன்ற தேதியான அன்னைக்கு நைட்டு நடு ரோட்ல தனியா நடந்து வந்துட்டு இருந்த ஒரு பொண்ணு மர்மமான கொலைகாரனால எரிச்சு கொலை பண்ணப்படுறா. அவ எதுக்காக கொலை பண்ணப்பட்டா, அவளை கொலை பண்ணது யாருன்றத கிடைக்கிற சின்ன சின்ன தடயத்தையும் வச்சு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில அந்த கொலைகாரன் போலீஸ்ட மாட்டினானா இல்லையா, அதான் படத்தோட மொத்த கதையும். வாங்களேன், ரியல் கில்லர் யாருன்றத ரீலுக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா அக்டோபர் 12 2016 நைட்டு 9 மணி வாக்குல பிரான்ஸ்ல கிரெனோபல்ன்ற ஒரு ஊர்ல இருக்க ஒரு போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ காட்டுறாங்க. பல வருஷமா இங்க சீஃபா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தவர் வயசாயிடுச்சுன்னு இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆக போறாரு. சோ அவரோட டீமை சேர்ந்த எல்லாரும் அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி நடத்திட்டு இருக்காங்க. அதே பார்ட்டியில தான் போலீஸா இருக்க ஹீரோவும் இருக்காரு. ஒரு பக்கம் இப்படி பார்ட்டி போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நைட்டு 3 மணி டைமிங்ல இதே ஊரை சேர்ந்த சில வயசு பசங்க ஒரு வீட்டுல பார்ட்டி பண்றாங்க. பார்ட்டி பாதி நடந்துட்டு இருக்கும் போதே பார்ட்டியில கலந்துகிட்ட ஒரு பொண்ணு அவளோட வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியே வரா. அப்பவே இந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் சொல்றா, ஏன்டி மிட் நைட்ல வீட்டுக்கு போயிட்டு நைட் இங்க தங்கிட்டு காலையில போயாண்டின்னு. இல்லடி நான் கிளம்புறதா சரி வரும், நான் கிளம்புறேன் காலையில பாப்போம்னு அந்த பொண்ணு அவ்வளவு சொல்லியும் இந்த பொண்ணு தனியா நடந்து இவளோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. போற வழியிலேயே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இவகிட்ட பேசினா இல்லையா ஃப்ரெண்டு, அவளை இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. சோ இவளோட மொபைல்ல அந்த மாதிரி ஒரு பொண்ணு ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், உனக்கு லாட்ஸ் ஆஃப் லவ்னு இவளே பேசி ஒரு வீடியோ எடுத்து அதை அந்த பொண்ணுக்கு அனுப்பி வைக்கிறா. அதுக்கப்புறம் போனை கீழ் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ தாங்க இந்த பொண்ணு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. திடீர்னு இருட்டுக்குள்ள இருந்து வந்த யாரோ ஒருத்தவங்க மாஸ்க் போட்டிருந்ததுனால அவங்களோட மூஞ்சி நமக்கு சரியா தெரியல. இந்த பொண்ணோட உடம்புல பெட்ரோலை ஊத்தி லைட்டரால பத்த வச்சு இந்த பொண்ணை கொளுத்தி விட்டுறாங்க. உடம்புல நெருப்பு எரிய எரிய இந்த பொண்ணு அலறிக்கிட்டே அங்க இருந்து ஓடுறா. இங்க சீனை கட் பண்ணிட்டு அடுத்த நாளைக்கு வந்தா உடம்புல நெருப்பு பத்தினதுல அந்த பொண்ணு எரிஞ்சு இறந்துடுறா. நம்ம அவளோட பேரை விக்டிம்னு வச்சுப்போமே. விக்டிமோட பாடி இருக்க இடத்துக்கு ஹீரோ அவரோட டீம்மேட்டோட வராரு. அவர் கொஞ்சம் வயசானவரா இருக்கிறதுனால நம்ம அவரோட பேரை சீனியர்னு வச்சுப்போமே. சம்பவ இடத்துக்கு வந்த ஹீரோ மேல் பாதி மட்டுமே எரிஞ்சிருக்க விக்டிமோட பாடியை பார்த்துட்டு முகம் எரிஞ்சிருக்கிறதுனால விக்டிம் யாருன்ற அடையாளம் இவங்களுக்கு தெரியல. சோ அக்கம் பக்கத்துல இருக்க ஒரு ஒரு வீட்லயா போயிட்டு நேத்து நைட் அவங்கள யாராவது எதையாவது பார்த்தாங்களான்னு என்கொயரி பண்றாங்க. பெருசா எந்த தகவலும் கிடைக்கல. மறுபடியும் ஹீரோ விக்டிமோட பாடி கிட்ட வரப்போ அதுக்குள்ள பாடி அனலைஸ் பண்ணிட்டு இருந்த ஃபாரன்சிக் ஆளுங்க விக்டிம் அவளோட கீழ் பாக்கெட்ல மொபைல் வச்சா இல்லையா, அந்த மொபைலுக்கு எந்த சேதாரமும் ஆகல. சோ மொபைலை எவிடன்ஸா எடுத்து வச்சிட்டு இருக்கப்போ கரெக்டா அந்த டைம் பார்த்து நேத்து இந்த பொண்ணு அனுப்பி வச்ச விக்டிமோட ஃப்ரெண்டு இவளுக்கு கால் பண்றா. கால் அட்டன் பண்ண ஹீரோ ஃப்ரெண்டு கிட்டயே இறந்த விக்டிம் யாரு, அவளோட வீட்டு அட்ரஸ் என்னன்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஹீரோ இன்னொரு டீம்மேட்டோட விக்டிமோட வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட உங்க பொண்ணு இறந்துட்டாங்கன்ற மேட்டரை சொன்னதும் நைட்டு பார்ட்டிக்கு போயிட்டு காலையில வந்துடுறேன்னு சந்தோஷமா சொல்லிட்டு போன பொண்ணு மறுநாள் இறந்துட்டான்ற செய்தி கேட்டதும் எந்த தாயில்லத்தால தாங்கிக்க முடியும், பொண்ணு போயிட்டானதும் விக்டிமோட அம்மா கதறி துடிக்கிறாங்க. அதே சமயம் விக்டிமோட ஃப்ரெண்டும் இந்த வீட்டுக்கு வந்துடுறா. விக்டிமோட அம்மாவை முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்திட்டு இந்த பக்கம் ஹீரோ விக்டிமோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு விக்டிமுக்கு ஆகாதவங்க யாராவது இருக்காங்களா, அவ நடுவுல யாரையாவது லவ் பண்ணி அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆச்சா அப்படின்ற ஆங்கிள் விசாரிக்க இந்த பொண்ணு வெஸ்லின்ற ஒரு பையனோட பேரை சொல்றா. கடைசியா விக்டிமும் அந்த பையனும் தான் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததா விக்டிம் இவகிட்ட சொல்லியிருக்கா. இது இல்லாம விக்டிம் நேத்து நைட்டு வீட்டுக்கு போறப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு வீடியோ அனுப்புனால அதையும் இந்த பொண்ணு ஹீரோ கிட்ட காட்ட, இந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் வேணுமா, நாளை பின்ன எதுக்காச்சும் தேவைப்படலாம், சோ நான் இந்த வீடியோ வச்சுக்கிறேன் ஓகேவா அப்படின்னு ஹீரோ இந்த பொண்ணு கிட்ட விசாரணை முடிச்சுட்டு கீழே வந்தா ஹீரோவோட டீமை சேர்ந்தவங்க விக்டிமோட அம்மா அப்பா இவங்கள்ட்டையும் ஏதாவது தேர்தான்னு விசாரிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சதும் ஸ்டேஷனுக்கு போன ஹீரோவும் அவரோட டீமும் எதனால இந்த கொலை நடந்திருக்கும்ன்றத இவங்களுக்குள்ளேயே மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்க. வயசு பொண்ணு கொலை பண்ணப்பட்டிருக்கா, அதுவும் ரொம்ப கொடூரமா பெட்ரோலை ஊத்தி எரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அந்த வயசு பொண்ணு மேல ஒருத்தவன் கோவப்பட்டு கொலை பண்றானா நிச்சயமா கொலைக்கான மோட்டிவ் இந்த பொண்ணு யாரு கூடவோ ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கணும். அப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்ணிட்டு இவ வேற யாரு கூடவோ போனதுனால பொறாமப்பட்டவன் தான் இந்த பொண்ணை கொலை பண்ணிருக்கான் அப்படின்ற முடிவுக்கு வந்தவங்க விக்டிம் வெஸ்லின்ற ஒரு ஆள் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்ததா விக்டிமோட ஃப்ரெண்டு சொன்னா இல்லையா, நாளைக்கு அவங்க கிட்ட போய் விசாரிச்சுக்கலாம்னு நைட் எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்ப ஹீரோ இவரோட கார் எடுக்க காருக்குள்ள போறப்போ ஹீரோவுக்கு பின்னாலேயே கார்ல வந்து ஏறின சீனியர் இவ்வளோ நாளா ஹீரோ கிட்ட ஷேர் பண்ணிக்காத இவரோட பர்சனல் லைஃப பத்தி இப்ப ஹீரோ கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாரு. சீனியருக்கு எப்பவோ கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா இவருக்கும் இவரோட மனைவிக்கும் ரொம்ப நாளா குழந்தை இல்ல. குழந்தைக்காக இவங்களும் எங்கெங்கயோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. சரி போக போக ஏதாவது பண்ணிக்கலாம்னு இவர் நினைச்சிட்டு இருந்தா நடுவுல இவரோட பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கா, வேற எவன் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு அவன் கூட ஒன்னா புழங்கி பிரெக்னன்ட் ஆயிட்டா. கழுத போய் தொலையுது, நம்மளால தான் முடியல, நமக்கு தேவை குழந்தை தானே, அது எந்த ரூபத்துல வந்தா என்ன, ஓகே தான் சீனியரும் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா சீனியரோட பொண்டாட்டி பிரெக்னன்ட் ஆனதோட மட்டும் இல்ல, இனிமேல் என்னால அவன் கூட வாழ முடியாது, நான் அவன் கூடயே போய் வாழ போறேன்னு டிவோர்ஸ் வேற கேட்டிருக்கா. சீனியருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் இந்த சோகமான கதையை ஹீரோ கிட்ட சொன்னதோட வீட்டுக்கு போன ஹீரோ நைட்டு முழுக்க யார் தான் விக்டிமை கொலை பண்ணிருப்பா அப்படின்ற யோசனையோடய தூங்கிட்டு மறுநாள் ஹீரோ சீனியர் ரெண்டு பேரும் வெஸ்லி வேலை செய்யற பாருக்கு போய் அவங்கிட்ட விசாரணை நடத்துறாங்க. இவன் நல்லா டெம்பரரி தேவாங்க மாதிரி இருந்துகிட்டு சொன்னா பாருங்க ஒரு கேவலமான கதைய. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாலே இவன் வேலை செய்யற பாருக்கு விக்டிம் வந்திருக்கான். அப்பதான் இவனுக்கும் விக்டிமுக்கும் பழக்கம் ஆயிருக்கு. விக்டிம் என்னமோ இவனை உயிருக்கு உயிரா காதலிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கா. ஆனா இந்த பைபிள்லயோ ஆல்ரெடி வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு விக்டிமை கச்சகா முச்சகா பண்றதுக்காக மட்டுமே கூட வச்சிருந்திருக்கான். இவன் சொன்னதுல இருந்தே போலீஸ்க்கு ஒரு டவுட், வெஸ்லி வேற ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொல்லியிருக்கான்ல, ஒருவேளை இவன் லவ் பண்ற பொண்ணுக்கு இவனும் விக்டிமும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தெரிஞ்சு அந்த கோபத்துல அவ ஆளை வச்சு கொலை பண்ணிருந்தா அப்படின்னு போலீஸ் யோசிக்கிறாங்க. ஆனாலும் அங்க ஒரு கேட்டு, வெஸ்லி விக்டிம் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது இவன் கேர்ள் ஃபிரெண்டுக்கு தெரியவே தெரியாதான். அப்படி இருக்கப்போ அவ கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்ல. வெஸ்லிக்கும் விக்டிம் கிட்ட இருந்து தேவைப்பட்டது வெறும் சும்மா காசு தான். இவனுக்கு தேவைப்படுறப்பெல்லாம் அது கிடைச்சிருக்கு. சோ இவனுக்கும் விக்டிமை கொலை பண்ண மோட்டிவ் எதுவுமே இல்ல அப்படின்ற கெஸிங்கோடயே ஹீரோ சீனியர் ஸ்டேஷனுக்கு வராங்க. அந்த கேப்ல இவங்களோட டீம் இன்னொரு மேட்டரை கண்டுபிடிச்சிருக்கு. விக்டிம் தினசரி ஒரு ஜிம்முக்கு போவாளாம். அப்படி இவ போற ஜிம்ல யார் யாரெல்லாம் வராங்களோ அதுல ஒரு ஆள் மட்டும் விக்டிமோட கான்டாக்ட்ல இருந்திருக்கான். அதை விக்டிமோட போன் ஹிஸ்டரியை வச்சே கண்டுபிடிச்சவங்க அவங்கிட்ட விசாரிக்க ஹீரோ போல சீனியரும் இவங்களோட டீம்மேட் ஒருத்தவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கிட்ட போய் உனக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம்டான்னு கேட்டா இவனுமே ஒரு கேவலமான கதையை தாங்க சொல்றான். ஜிம்முல இவனுக்கும் விக்டிமுக்கும் பழக்கம் ஆயிருக்கு. விக்டிம் வெஸ்லி கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போதே இவன் கூடயும் சேர்ந்து டஸ் டஸ் பிஸ் பிஸ் பண்ணிருக்கான். அதுவும் எப்படி எந்தவித ரிலேஷன்ஷிப்பும் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் மாதிரியா. சோ இதை வச்சு பார்த்தா வெஸ்லி கூட ஒன்னா இருக்கும் போதே விக்டிம் இவன் கூடவும் ஒன்னா இருந்திருக்கான்னா அந்த கோவத்துல வெஸ்லி கூட விக்டிமா போட்டு தள்ளி இருக்கலாம். அதுவும் இல்லையா, விக்டிம் வெஸ்லி கூட ஒன்னா இருக்கான்ற கோவத்துல இந்த ஜிம்மேட்டு கூட விக்டிமா போட்டு தள்ளி இருக்கலாம். இப்படின்ற ரெண்டு ஆங்கிள் போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஆனா ரெண்டு ஆங்கிள்லயுமே இவங்களுக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா விக்டிமோட கொலை நடந்த அன்னைக்கு நைட்டு ஜிம்மேட்டா இருக்கட்டும் வெஸ்லியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே வேற இடத்துல இருந்திருக்காங்கன்றதுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான அலிபி இருக்கு. அட என்னடா இது, எந்த பக்கம் போனாலும் திரும்ப ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நிக்கிறமே அப்படின்ற கடுப்போட ஜிம்மேட் கிட்ட விசாரிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்த சீனியர் இவரோட டீம்மேட் கிட்ட, பாத்தியாடா நல்லா ஷேவிங் பண்ண சிங்கிள் மாதிரி இருக்கான் அந்த பையன், அவனை விக்டிம் தேடி வந்து இவன் கூட ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்ல இருந்திருக்கா. நானும் 50 வருஷமா சும்மா தான் இருக்கேன், என்ன ஒரு பொண்ணு தேடி வந்து இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்க மாட்டேங்குதே அப்படின்னு இந்த ஆள் புலம்ப, யோ யோ காடு வா வான்னுது வீடு போ போன்னுது, நீ எல்லாம் போதி தர்மர் செட்டு எமனை ஏமாத்தி சுத்திட்டு இருக்க, இந்த வயசுல உனக்கு இந்த ஆசை தேவைதானா, பொட்டிய சாத்திரி வண்டி அடியா யோ அப்படின்னு டீம்மேட் சீனியரை கலாய்க்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோ விக்டிமோட ஃப்ரெண்ட ஸ்டேஷனை கூப்பிட்டு, ஏண்டி உள்ளூர் ஒத்தரோசா, நான் உன்கிட்ட ஸ்டார்டிங்லேயே என்ன கேட்டேன், உன் ஃப்ரெண்டு கூட யார் யாரெல்லாம் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு கேட்டேன் தானே, நீ என்னமோ வெஸ்லின்ற ஒரு பையன் பேரை மட்டும் தான் சொன்ன, இப்ப என்னடான்னா ஜிம்மேட்டுன்னு ஒருத்தவன் புதுசா உள்ள வரான், நீ இந்த மாதிரி மறைச்சு மறைச்சு எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தான்னு வையேன், கடைசி வரைக்கும் உன் ஃப்ரெண்டை கொலை பண்ணது யாருன்றதை எங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. பொதுவா ஒரு பொண்ணு கொலை பண்ணப்படுறானா அதுக்கு முக்கிய காரணமே அவ வேற ஒருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கான்னு இந்த பொண்ணு மேல ஆசை வச்சிருக்கவனுக்கு வர கோவம் தான். அதை புரிஞ்சுக்காம நீ மறைச்சு மறைச்சு பேசிட்டு இருந்தா எப்படி, இப்ப சொல்லு உனக்கு தெரிஞ்சு உன் ஃப்ரெண்டு யார் யார் கூட எல்லாம் ஒன்னா இருந்தா அப்படின்னு ஹீரோ ஒரு லிஸ்ட கேக்குறாரு. இவ ஃபர்ஸ்ட் கேபின்ற ஒரு பையனோட பேரை சொல்றா. வெஸ்லி கூட பழகிறதுக்கு முன்னால கேபியும் விக்டிமும் தான் ஒன்னா இருந்திருக்காங்க. அதோட விக்டிம் கேபியை விட்டுட்டு போனதுல கேபிக்கு ஒரு கோவம் இருக்குன்ற மாதிரி விக்டிம் என்னைக்கோ ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிருக்கா. அத ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட சொன்னதும் உன் ஃப்ரெண்டு வேற என்னென்னலாம் உன்கிட்ட சொல்லிருக்கான்னு ஹீரோ கேட்டா, அத எப்படிங்க சொல்றது, இந்த கேடு கெட்ட பசங்கன்னு சில பேர் இருக்கானுங்கல்ல, எதுக்குமே உருப்படாம குட்கா மட்கா கலக்கல் கஞ்சான்னு அதை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பசங்களை தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லியிருக்கா இப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, என்ன எழவு டேஸ்ட் ஆகுதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தா அடுத்த சீன்ல ஃப்ரெண்டு சொன்ன கேபின்ற பையனை ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாங்க. இவன்லாம் இருக்கான் பாருங்க, இதுக்கு முன்னால விசாரிச்ச ரெண்டு பேருக்கும் மேல இவன் கூட ஒன்னா இருந்த விக்டிம் ஒரு கட்டத்துல இவனை கைட்டு விட்டுட்டு போனதும் அந்த பொண்ணு மேல இருந்த கோவத்துல அந்த பொண்ணுக்காகவே இவன் ஒரு ராப் சாங் எழுதிருக்கான். அது என்ன சாங்ன்றதை கேட்ட ஹீரோ சீனியர் ரெண்டு பேரும் ஆடி போயிடுறாங்க. ஏன்னா கில்லர் எப்படி விக்டிமை கொலை பண்ணானோ மேல பெட்ரோலை ஊத்தி லைட்டரால எரிச்சு கொலை பண்ணான்ல, அதத்தான் இந்த பரதேசி பாட்டா பாடி யூடியூப்ல வேற அப்லோட் பண்ணி வச்சிருக்க. டேய் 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 ஆல்ரெடி அமாவாசை, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையாடா? பாவம் ஒரு பொண்ணை பத்தி இந்த மாதிரி பாட்டை பாடி அதை எல்லாரும் பாக்குற மாதிரி யூடியூப்ல போட்டு வச்சிருக்கியே. ஒருவேளை நீயே அந்த கொலையை பண்ணலனாலும் நீ எழுதின பாட்டை கேட்டு இன்ஸ்பயர் ஆன எவனோ ஒருத்தவன் அந்த கொலையை பண்ணியிருந்தா எல்லாரும் கொலை பண்றதுக்கு ரூட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்கியா நீ? கொப்பம் மவனே, கொஞ்ச நாளைக்கு நீ ஸ்டேஷன்லயே தான் இருக்க, உன்னை காய விடுறாரு அப்படின்னு கேபி மேல இருந்த வெறியில சீனியர் அவனை கண்ட மணிக்கு திட்டுறாரு. ஆனா அவனும் இந்த கேஸ்ல கொலைகார மாதிரி தெரியல. கொலை நடந்த டைம்ல அவன் வேற எங்கேயோ இருந்திருக்கான். இதுவும் போச்சா அப்படின்னு வெக்ஸ் ஆயிருக்க டைமிங்ல சீனியருக்கும் அவரோட மனைவிக்கும் டைவர்ஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுல்ல. என்னைக்கு இவரோட பொண்டாட்டி டைவர்ஸ் கேட்டுச்சோ அன்னையில இருந்து இவர் வீட்டு பக்கம் போறதே நிறுத்திட்டாரு. தினசரி ஸ்டேஷன்ல தான் தூங்குறாரு போல. இது ஹீரோவுக்கு தெரிஞ்சதும் பாவம் இந்த மனுஷன் பல நாள் நமக்கு நல்ல நண்பரா இருந்திருக்காரு, இவர் அனாதையா தூங்குறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு ஹீரோவுக்கும் சொந்த பந்தம் யாரும் இல்ல, வீட்டுல தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. சோ ஹீரோ இவரோட வீட்டுக்கே சீனியரை கூட்டிட்டு போயிட்டு அங்கேயே தங்க வச்சிடுறாரு. இதுக்கப்புறம் விக்டிமோட கொலை கேஸ்ல யார் யார் மேல இவங்க சந்தேகப்படுறாங்களோ, யார் யாரை இது வரைக்கும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்களோ அவங்களோட போன் கால் ரெக்கார்ட்ஸ அவங்களுக்கே தெரியாம ரெக்கார்ட் பண்ணி அது மூலியமா இவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு தேடிட்டு இருக்காங்க. அப்போதாங்க மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஸ்டேஷனுக்கு ஒரு லெட்டர் வருது. லெட்டருக்கு மேலேயே விக்டிமோட கேஸை யார் இன்வெஸ்டிகேட் பண்றாங்களோ அவங்களுக்காக தான் இந்த லெட்டர்னு எழுதிருக்கு. லெட்டரை ஓபன் பண்ணி பார்த்தா ஆரம்பத்துல கில்லர் விக்டிம் மேல பெட்ரோலை ஊத்தி ஒரு லைட்டரால அவளை கொளுத்தி கொலை பண்ணால அந்த லைட்டர் தாங்க அந்த லெட்டருக்குள்ள இருக்கு. பார்த்ததும் எல்லாருக்கும் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் எந்த இடத்துல கொலை நடந்துச்சோ அந்த இடத்துக்கு நைட் டைம்ல ஹீரோ சீனியர் ரெண்டு பேரும் போறாங்க. கொலை நடந்த இடத்துல இருக்க ஒரு மரத்துக்கு பக்கத்திலேயே இறந்த விக்டிமுக்கு வேண்டியவங்க எல்லாரும் அவளுக்காக அஞ்சலி செலுத்தி வச்சிருக்காங்க. இத பாத்துக்கிட்டே சீனியர் மரத்துக்கு பக்கத்திலேயே இருக்க டேபிள்ல உட்காந்துடுறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோ விக்டிம் அவளோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புன வீடியோவை இவர் வாங்கி வச்சிருந்தாரு இல்லையா, கொலை நடந்த இடத்துலயே நின்னுகிட்டு அந்த வீடியோவை பிளே பண்ணி பாக்குறாரு. ஒரு 2-3 தடவை பிளே பண்ணி பாக்குறப்பதான் இது வரைக்கும் அந்த வீடியோல தெரியாத ஒரு விஷயம் இப்ப ஹீரோவோட கண்ணுல படுது. அதாவது விக்டிம் ரெக்கார்ட் பண்ணிருக்க வீடியோல விக்டிமை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருட்டுக்குள்ள ஒரு உருவம் உட்கார்ந்திருக்கு. அது கண்டிப்பா கில்லரா தானே இருக்கணும். சோ கில்லர் அன்னைக்கு நைட்டு விக்டிமை கொலை பண்ணியே ஆகணும்னு முடிவெடுத்து அவ வருவான்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனா அந்த வீடியோ கிடைச்சுமே ஒரு புண்ணியமும் இல்ல. ஆல்ரெடி வீடியோ எடுத்ததே இருட்டுல, அந்த இருட்டை மிஞ்சின இருட்டுல ஒரு உருவம் உட்கார்ந்திருக்கு. அந்த உருவத்தோட முகம் இவங்களுக்கு சரியா தெரியவே இல்ல. இதை ஹீரோ சீனியர் பார்த்துட்டு இருக்கும் போதே இவங்களுக்கு எதிரில் வேற ஒரு உருவம் வந்து நிக்குது. யாரா அந்த இரவு நேரம் ஆந்தன்னு அவன் மேல லைட் அடிச்சு ரெண்டு பேரும் அவனுக்கு பக்கத்துல போனா கடைசியில இவன் தாங்க ஸ்டேஷனுக்கு லைட்டரையே அனுப்பி வச்சவன். அப்ப நீ தான் விக்டிமையும் கொலை பண்ணியாடான்னு கேட்டா, ஐயோ இந்த லைட்டர் எனக்கு கீழே கிடைச்சதுங்க, இந்த இடத்துல வேற ஒரு பொண்ணை எரிச்சு கொலை பண்ணிருக்காங்க, ஒருவேளை இந்த லைட்டரால தான் எரிச்சு கொலை பண்ணிருப்பாங்களோன்னு சந்தேகப்பட்டு நான் அதை ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சேன். அதுக்குன்னு என்ன கொலைகாரன்னு சொல்றீங்க? என் கூட வாங்க, வேணும்னா லைட்டர் கிடைச்ச இடத்த கூட காட்டுறேன்னு இவன் ஹீரோ சீனியர் ரெண்டு பேரையும் கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்க ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இங்க தாங்க எனக்கு அந்த லைட்டர் கிடைச்சது அப்படின்னு சொன்னதும் இவங்க அவனோட வீட்டை பார்க்கணும்னு கேக்குறாங்க. இவனும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அது என்னமோ ஒரு டொக்கு குடிசை மாதிரி இருக்கு. விக்டிமோட கொலை நடந்ததுமே அக்கம் பக்கத்துல இருக்க எல்லா வீட்லயும் சீனியர் எல்லாரோட வீட்லயும் போயிட்டு என்கொயரி பண்ணாருல்ல, அப்ப கூட இந்த மாதிரி ஒரு வீடு இருக்குன்றது இவருக்கு தெரியவே இல்ல. சரி இதெல்லாம் போட்டோம், இங்க ஒரு பொண்ணை எரிச்சு கொலை பண்ணிருக்காங்கன்றது உனக்கு தெரியுதுன்னா இறந்த பொண்ணு விக்டிம்ன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விக்டிம் கிட்ட நீ முன்ன பின்ன பேசிருக்கியா, அவளுக்கு உனக்கு பழக்கம் இருக்கா அப்படின்ற கேள்விய சீனியர் இவங்கிட்ட கேட்க, கொய்யால விக்டிம் இவன் கூடவும் ரிலேஷன்ஷிப்ல இருந்து இவன் கூடவும் கிங்கினி மிங்கினி பண்ணிருக்காங்க. டேய் தழும்பு வந்த தவளை, உனக்கு அடிச்ச லக்காடா, டஸ்ட்பின் மாதிரி ஒரு வீடு, அதுல குப்பை மாதிரி நீ, உனக்கு லட்டு மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்க, ஆமா இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு அடுத்த கேள்வியை கேட்டதும், அதெல்லாம் நடந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. அப்பப்ப விக்டிம் அவளோட அப்பா அம்மா கூட சண்டை போட்டுட்டு யாருக்கும் தெரியாம என்னோட வீட்டுக்கு வருவா, என்கிட்ட இருந்து தம்மா வாங்கி அடிப்பா, ரெண்டு பேரும் உல்லாசமா இருப்போம், அப்புறம் அவ கிளம்பி போயிடுவா. பட் என்னன்னு தெரியல, கடந்த சில மாசமா அவ என்கிட்ட பேசவே இல்ல அப்படின்னு இவன் சொன்னதோட இங்க சீனை கட் பண்ணா அடுத்த நாள் விக்டிமோட ஃப்ரெண்டு கிட்ட போன ஹீரோ, ஏமா இன்னும் எத்தனை பழக்க வழக்கத்தை தான் நீ எங்களுக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்க? உன் வீட்டுக்கு பக்கத்துல குப்பை தொட்டிக்கு குல்லா போட்ட மாதிரி ஒருத்தன் இருப்பான்ல, உன் ஃப்ரெண்டு அவன் கூட எல்லாம் ஒன்னா இருந்திருக்காளாமேமா, என்னம்மா இதெல்லாம் ஹீரோ கேட்க, இந்த பொண்ணுக்கு அந்த மேட்டரை பத்தி சத்தியமா தெரியல, விக்டிம் சொன்னாதானே இவளுக்கு தெரியும், விக்டிம் அதை பத்தி எதுவுமே சொன்னதில்ல போல, சோ எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கன்னு சொன்னவ அடுத்து அழ ஆரம்பிச்சிடுறா. ஏங்க நானும் கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து பாக்குறேன், நீங்க என் ஃப்ரெண்டு தான் கெட்டவன்ற பாணியில விசாரிச்சுட்டு இருக்கீங்க. நாட்டுல யாரு பண்ணாததாங்க அவ பண்ணிட்டா, இது ஒண்ணு கிரைம் இல்லையே, நாட்டுல எல்லாருமே பண்றது தானே இது. இந்த நாட்டுல யாரு யாரு கூட வேணும்னா இருக்கலான்ற சுதந்திரம் இருக்கு இல்லையா, அப்புறம் எதுக்கு அவ என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரி அவளை கெட்டவளாகவே ப்ரொஜெக்ட் பண்றீங்க? இவெல்லாம் என்ன பண்ணிட போறா, சாதாரண ஒரு பொண்ணு அப்படின்னு யோசிச்சு எவனோ ஒருத்தவன் என் ஃப்ரெண்டை கொலை பண்ணிருக்கான், அந்த ஈத்தரையை கண்டுபிடிச்சு சரியான தண்டனை வாங்கி கொடுக்காம என் ஃப்ரெண்டை அவமானப்படுத்துறதுலயே இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா இப்படின்னு ஃப்ரெண்டு அழோ அழுன்னு அழறா. இதுக்கு அடுத்த சீன்ல கடைசியா ஒரு டஸ்ட்பின் மண்டிய மாட்டினால விக்டிமும் இவனும் அப்பப்ப ஒன்னா இருந்திருக்காங்க. கடந்த சில மாசமா விக்டிம் இவன் கூட பேசுறதை நிறுத்திட்டான்னு இவனே வாக்குமூலம் கொடுத்திருக்கான். சோ விக்டிம் இவங்கிட்ட பேசாம போயிட்டான்ற கோவத்துல இவன் விக்டிமை கொலை பண்ணிருப்பானோன்னு இவனை ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. லைட்டரை எப்படா கண்டுபிடிச்சு எடுத்தேன்னு கேட்டா, கொலை அக்டோபர் 12 நடந்துச்சா, அக்டோபர் 15ஆம் தேதி இவன் சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு வரப்போ ரோட்டோரத்துல இவனுக்கு அந்த லைட்டர் கிடைச்சிருக்கு. இவன் ஏற்கனவே போலீஸ்ட சொன்ன மாதிரிதான் இங்க வேற ஒரு பொண்ணை எரிச்சு கொலை பண்ணிருக்காங்க, சம்பவ இடத்துல இவனுக்கு லைட்டர் வேற கிடைச்சிருக்கா. சோ அந்த கொலைக்கும் இந்த லைட்டருக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும், மேபி இது போலீஸ்க்கு யூஸ் ஆகலான்றதுக்காகத்தான் இவன் லைட்டரை டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கான். மிச்சபடி அவனுக்கும் நடந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவன் சொல்ல, கொலை நடந்த டைம் அவன் வெளியே வேற எங்கேயோ இருந்தான்னு சாட்சியும் இருக்கிறதுனால அதுக்கு மேல அவனை விசாரிக்க முடியல, அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் கேஸ்ல திக்கு திசை தெரியல, எந்த பக்கம் போய் என்னத்தை கண்டுபிடிக்கிறதுன்னு ஹீரோ முழிச்சிட்டு இருக்கப்பதான் புதுசா ஒரு லீடு கிடைக்குது. எப்படின்னா, விக்டிமோட கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு மரத்துல அவளோட சாவுக்காக அவளுக்கு வேண்டியவங்கள அஞ்சலி செலுத்திருக்க மாதிரி நம்ம பாத்திருந்தோம்ல, இன்னைக்கு காலையில விக்டிமோட அப்பா பொண்ணுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக அந்த மரத்துக்கிட்ட போறாரு. அப்போ அந்த மரத்துக்கு மேல ரத்தம் படிஞ்ச நிலைமையில ஒரு டி ஷர்ட் இவருக்கு கிடைக்குது. கிடைச்ச பொருளோட தான் மனைவிய ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்த விக்டிமோட அப்பா ரத்தம் படிஞ்ச டி ஷர்ட்டை ஹீரோ கிட்ட ஒப்படைக்க, அப்ப ஹீரோ விக்டிம் அம்மாவோட கண்ணை பார்த்தா அவங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வரல. ஆனா கண்ணு முழுக்க என் பொண்ணை கொலை பண்ண கொலைகாரனை என்னைக்கா இருந்தாலும் கண்டுபிடிச்சிட மாட்டீங்களான்ற ஏக்கம் தெரியுது. இத பார்த்த மேனிக்கு கிடைச்ச டி ஷர்ட்ல இருக்க பிளட்டை ஹீரோ செக் பண்றப்போ அது மூலியமா வேற ஒருத்தவன் புதுசா கேசுக்குள்ள வரான். அவன் ஏற்கனவே ஒரு அக்யூஸ்டு. 3 வருஷத்துக்கு முன்னால இவன் இவனோட சொந்த பொண்டாட்டியவே அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சிருக்கான். அந்த காரணத்துக்காக தலைவன் 3 வருஷம் ஜெயிலையும் இருந்துட்டு வந்திருக்கான். அவனோட பிளட் தான் அந்த டி ஷர்ட்ல இருக்கு. இப்ப அக்யூஸ்ட் வேற ஒரு பொண்ணோட லிவிங் டுகெதர்ல இருக்கான். இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அக்யூஸ்ட் எந்த பொண்ணோட லிவிங் டுகெதர்ல இருக்கானோ அந்த பொண்ணோட பேரும் சீனியர் பொண்டாட்டியோட பேரும் ஒண்ணு. இதனாலேயே சீனியருக்கு இவர் பொண்டாட்டியோட காதலன் மேல இருந்த மொத்த கோபமும் இந்த அக்யூஸ்ட் மேல திரும்புது. அப்படியே அக்யூஸ்ட் எந்த வீட்டுல இருக்கானோ அந்த வீட்டுக்கு போய் அவனை மடக்கி இந்த வீட்டை போலீஸ் ரைடு விட வீட்டுல போலீஸ்க்கு ஒரு பெட்ரோல் can கிடைக்குது. விக்டிமையும் பெட்ரோல் ஊத்தி எரிச்சு தானே கொலை பண்ணாங்க. சோ சிக்குனாண்டா சிவனாண்டின்னு இந்த அக்யூஸ்டையும் இந்த அக்யூஸ்டோட லவ்வர்னு அவளையும் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து சீனியர் அக்யூஸ்டையும் ஹீரோ லவ்வரையும் விசாரிக்கிறாரு. இந்த பக்கம் சீனியர் அக்யூஸ்ட் கிட்ட உனக்கு எப்படிடா விக்டிமா தெரியும்னு கேள்வி கேட்டா, நல்லா மசில்ஸ் வச்ச மலப்பாம்பு மாதிரி இருந்துகிட்டு இவனுக்கு என்ன ஆட்டிடியூடுன்றீங்க, ரொம்ப நக்கலா. அவளுக்கு எனக்கு சோசியல் மீடியால பழக்கங்க, என்னை பார்த்த கொஞ்ச நாள்லயே அவளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு, வா கிளி கிளி பிளி பிளி பண்ணலாம்னு கூப்பிட்டா நானும் போனேன், கிடைக்கிற இடத்துல எல்லாம் சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னு இவன் சொல்ல, சரிப்பா உன் கூட ஒன்னா இருந்தவ அடுத்து நிறைய பசங்களை காதலிச்சிருக்காளே அதை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேட்டு சீனியர் போட்டு வாங்க பாக்குறாரு. பதிலுக்கு அக்யூஸ்டோ, அவ யார் கூட இருந்தா எனக்கு என்னங்க, என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு யார் கூட இருக்க பிடிக்குதோ அவங்க கூட இருந்துட்டு போட்டோம், நீ என் கூட தான் இருக்கணும்னு நான் என்னைக்குமே யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் இப்படின்னு அக்யூஸ்ட் பதில சொல்லிட்டு இருக்கான். அந்த பக்கம் ஹீரோ அக்யூஸ்டோட லவர் கிட்ட, இங்க பாருங்க, இப்ப நீங்க சொல்ல போற உண்மை ஒரு பொண்ணோட கொலைக்கான நீதியை வாங்கி கொடுக்க போகுது, சோ தயவு செஞ்சு உண்மையை மட்டும் சொல்லுங்க. அக்டோபர் 12ஆம் தேதி அக்யூஸ்ட் எங்க இருந்தாலும் உங்களுக்கு தெரியுமான்னு ஹீரோ கேட்டதும், அன்னைக்கு நைட்டு முழுக்க அவன் என் கூடவே என் பெட்ல எனக்கு பக்கத்திலேயே இருந்ததா இந்த பொண்ணு சொல்றா. ஏங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நீங்க தூங்குனப்ப கூட அவன் எழுந்திருச்சு போயிருக்கலாம்ல, அது எப்படி கன்ஃபார்மா உங்க கூட தான் இருந்தான்னு சொல்றீங்க அப்படின்னு ஹீரோ திரும்ப திரும்ப கேட்டாலும், நான் தான் சொல்றேன்லங்க, தூங்கிட்டு இருக்கப்போ என்னோட பூனை கத்துதுன்னு நான் மிட் நைட்ல எழுந்திருச்சேன், அப்பவும் இவன் என் கூடவே தான் படுத்துட்டு இருந்தான். 3 வருஷத்துக்கு முன்னால அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் நடுவுல நடந்த சண்டெல்லாம் எனக்கு தெரியும், இதை வச்சுதானே நீங்க அவனை கெட்டவன் நினைக்கிறீங்க, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அவன் ரொம்ப நல்லவன்னு அநியாயத்துக்குன்னு இந்த பொண்ணு அவனுக்கு ஒத்து ஊதுது. இதோட இதை முடிச்சிட்டு மறுபடியும் சீனியர் கிட்ட வந்தா, சரி அந்த பொண்ணு நீயும் ஒன்னா இருந்தீங்க, அப்புறம் கொஞ்ச நாள் பேசிக்கல, இப்ப எப்படி உன்னோட ரத்தம் அடைஞ்ச டி ஷர்ட் அந்த பொண்ணுக்கு அஞ்சலி செலுத்துற இடத்துல வந்துச்சு அப்படின்னு சீனியர் கேட்கவே, இது என்னங்க அநியாயமா இருக்கு, அந்த பொண்ணை சாவடிச்சதை நீங்க என்ன ரகசியமா வச்சிருந்தீங்க, அடுத்த நாளே நியூஸ் பேப்பர்ல போட்டீங்க தானே, சோ நியூஸ் பேப்பரை பார்த்து அந்த பொண்ணு கொலை பண்ணப்பட்டான்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். 1000 இருந்தாலும் எனக்கு சில சமயம் சந்தோஷத்தை கொடுத்தவ அவ செத்துட்டான்னது நான் சும்மா இருக்க முடியுமா? அதான் அவளுக்கு அஞ்சலி செலுத்துற இடத்துக்கு போய் ரத்தம் படிஞ்சு என் டிஷர்ட்டை வச்சு நானும் என் பங்குக்கு என்னோட அஞ்சலியை செலுத்தினேன், இதுல எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு அவன் சொன்னதோட அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸே பண்ணாலும் எப்படி இதுக்கு முன்னால கூட்டிட்டு வந்து விசாரிச்சவங்களோட போன் கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கே தெரியாம ஒட்டு கேட்டாங்க. அதே மாதிரி அக்யூஸ்டோட போன் கால அவனுக்கு தெரியாம சீனியர் ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அக்யூஸ்ட் அவனோட காதலிக்கு 2-3 தடவை போன் பண்றான். 3 தடவை போன் எடுக்காதவ 4வது தடவை போன் எடுத்ததும், ஏண்டி வெண்ணம் அவளே, இங்க ஒருத்தன் வேலை இல்லாம உனக்கு போன் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் போன் எடுக்காம வேற எவன் கூட ஒன்னா சேர்ந்து பேசிட்டு இருக்க நீ, இருடி வீட்டுக்கு வந்து உன்னை மாறு கை மாறு கால் வாங்குறேன் அப்படின்னு அக்யூஸ்ட் செம்ம கோவமா அவன் காதலி கிட்ட பேசுறான். ஏற்கனவே அக்யூஸ்டோட காதலிக்கு சீனியரோட பொண்டாட்டி பேர் இருக்கிறதுனால அவளை தான் பொண்டாட்டியாவே சீனியர் நினைச்சிட்டாரு. இப்ப வேற அக்யூஸ்ட் கொலை மிரட்டல் விடுறானா, எங்க அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்ற பயத்துல இவர் ஆக்ஷன்ல இறங்குறதுக்கு அக்யூஸ்டோட வீட்டுக்கு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ ஸ்டேஷனுக்கு வந்ததும் சீனியர் எங்க போயிருக்காருன்றத தெரிஞ்சுக்கிட்டு, ஐயையோ இந்த நார்வே நாட்டாம சும்மா இருக்க மாட்டான் போலயே, தேவையில்லாம ஏதாவது ஏழரை இழுத்து விட்டுருவானோ அப்படின்னு பயந்து போய் அக்யூஸ்ட் அவன் வீட்டுக்கு வந்து சீனியர் அக்யூஸ்டோட மூஞ்ச உடைக்கிறதுக்கு முன்னால ஹீரோ அங்க போய் சீனியரை தடுத்துறாரு. என்னதான் போலீஸாவே இருந்தாலும் அனாமத்தா ஒரு பப்ளிக்கோட வீட்டுக்கு போய் அவன் மேல கைய வைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய குற்றம். அவன் எதுவும் தப்பு பண்ணான்னு ப்ரூவ் பண்றதுக்கு எவிடன்ஸும் இல்ல. அப்படி இருக்கப்போ போலீஸான சீனியரா எப்படி அக்யூஸ்ட வீடு பூந்து அடிக்க முடியும்? இதெல்லாம் அராஜகத்தின் உச்ச கட்டம். மேட்ரு மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கே பெரிய கேவலம். சோ அந்த கடுப்புல சீனியரை கூட்டிட்டு போற வழியில ஹீரோ சீனியரை கழுவி கழுவி ஊத்துறாரு. அதுல கடுப்பான சீனியரோ காரை பாதியிலே நிறுத்த சொல்லிட்டு இவர் காரை விட்டு இறங்கி ஒரு காட்டு பாதைக்குள்ள போயிடுறாரு. இங்க சீனை கட் பண்ணா இப்படியே 3 வருஷம் கடந்து போயிடுதுங்க. இன்னைய வரைக்கும் விக்டிமோட கேஸ்ல கொலைகார யாருன்றதை கண்டுபிடிக்கவே இல்லைங்க. சொல்ல போனா கொலை நடந்த ஒரு வருஷத்துலயே இந்த கேஸ் நடத்த சரியான பட்ஜெட் இல்லைன்னு கேஸ அப்பவே யாரு கட்டி வச்சுட்டாங்க. பட் இப்ப புதுசா வந்திருக்க ஒரு லேடி ஜட்ஜி கிடப்புல கிடக்கிற கேஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு எந்தெந்த கேஸ் எல்லாம் சால்வ் பண்ண சாத்தியம் இருக்கோ அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஆபீசரை மட்டும் கூப்பிட்டு திரும்ப கேஸ விசாரிக்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி விக்டிமோட கேஸ பார்த்தவங்க ஹீரோ வர வச்சு, ஏன்பா இந்த கேஸ்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா தானே விசாரிச்சிருக்கீங்க, அப்புறம் எதுக்காக கேஸ கிடப்புல போட்டீங்க, இன்னும் நல்லா விசாரிச்சிருக்கலாமேன்னு ஜட்ஜி கேட்க, ஆடா என்ன விசாரிச்சு என்னதங்க பண்றது, எவ்வளவு விசாரிச்சாலும் எங்களுக்கு ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸ் கிடைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ்ல நாங்க யார் யார் விசாரிச்சிருக்கோமோ எல்லாருமே கொலைகாரனுங்க தான், எல்லாருமே விக்டிம் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க, எல்லாரையும் விக்டிம் கைட்டு வீறிட்டு அடுத்த பையனை தேடி போயிருக்கா. சோ அவனுங்க எல்லாருக்கும் விக்டிமா கொலை பண்ண ஒரு ஒரு மோட்டிவ் இருக்கு, அதுல யார் வேணும்னா கொலை பண்ணிருக்கலாம். ஆனா நாங்க கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ அவனுங்க அதை ஒத்துக்கவும் இல்ல, அவனுங்க தான் அதை பண்ணிருப்பானுங்கன்னு சந்தேகப்படுற மாதிரி கூட ஒரு க்ளூவோ ஒரு எவிடன்ஸோ எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் எங்களால என்ன பண்ண முடியும்னு ஹீரோ மனசு நொந்து பேசுறாரு. இருந்தும் இப்ப ஜட்ஜி விக்டிமோட கேஸ ரீஓபன் பண்ண சொல்றாங்க. எதுக்காகன்னா இன்னும் 2 நாள்ல விக்டிம் கொலை பண்ணப்பட்டு 3வது வருஷம் நினைவு நாள் வரப்போகுது. ஒருத்தன் ஒரு கொலை பண்றப்போ கொலை பண்ணிட்டா அவன் அதை பெருமையா நினைச்சாலும் சரி, இல்ல ஐயோ தெரியாம கொலை பண்ணிட்டோமோன்னு நினைச்சு வருத்தப்பட்டாலும் சரி, இந்த மாதிரி நாள்ல ஒன்னே இவன் கொலை பண்ண இடத்துக்கோ இல்ல இவனால கொலை பண்ணப்பட்டவங்களோட பாடி இருக்க இடத்துக்கோ வந்து கொலை பண்ணதை பெருமையா நினைக்கிறவன் சிரிப்பான், தெரியாம பண்ணிட்டோமோன்னு நினைக்கிறவன் அழுவான். எப்படியோ கொலை பண்ணவன் அந்த ரெண்டு இடத்துல ஒரு இடத்துக்கு வர வாய்ப்பு உண்டு இல்ல. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி கடைசியா ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம். நான் உங்களுக்கு ஒரு வேனை ரெடி பண்ணி தரேன். அந்த வேனை விக்டிமோட கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே நிறுத்தி அதுல உட்காந்துக்கிட்டு கொலைகாரன் அந்த இடத்துக்கு வரானான்னு வாட்ச் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் விக்டிமோட பாடியை புதைச்சிருக்க சமாதிக்கு பக்கத்திலேயே நம்ம ஃபேக்கான ஒரு சமாதியை உருவாக்கி அதுல சீக்ரெட் கேமரா ஒண்ண வைப்போம். ஒருவேளை விக்டிமோட சமாதிக்கு கில்லர் வந்தா அந்த கேமரா மூலியமா மாட்டிப்பான்ல அப்படின்னு ஜட்ஜ் ஒரு பிளான சொல்லி ஹீரோவை அனுப்புறாங்க. இந்த டைம்ல எல்லாம் சீனியர் ஹீரோ கூட இல்ல, அவர் அப்பவே டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு வேற ஊருக்கு போயிட்டாரு. இது இல்லாம நடுவுல ஹீரோவோட டீம்ல ஒரு லேடி காப்லா வேற ஜாயின் பண்ணிட்டா. ஜட்ஜ் சொன்ன பிளான அப்படியே தன்னோட டீம் கிட்ட சொன்ன ஹீரோ, கதை ஆரம்பிச்சது 2016, இப்ப நடந்துட்டு இருக்கிறது 2019. இந்த வருஷத்துல விக்டிம் இறந்த நாளான அக்டோபர் 12 வந்ததும் கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்துல வேன்ல ஹீரோவும் லேடி காப்பும் உட்காந்துக்கிட்டு அங்க யார் வராங்க போறாங்கன்றத வேவு பாக்குறாங்க. நைட்டு முழுக்க உக்காந்தோம் அந்த பொண்ணோட அம்மா அப்பாவை தவிர்த்து இங்க யாருமே வரல. இப்படியே விடிஞ்சிருது. பத்தாக்குறைக்கு மழை வேற வர ஆரம்பிச்சிருது. ஓ my God, சமாதியில வேற ஹிடன் கேமரா வச்சிருக்கோமே, கேமரா மழையில நஞ்சு ஏதோ ஆயிட போகுதுன்னு குடு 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 குடுன்னு சமாதிக்கு வந்த ஹீரோ விக்டிமோட சமாதிக்கு பக்கத்திலேயே இவங்க ரெடி பண்ணி வச்சிருந்த ஃபேக்கான சமாதியில இருக்க அந்த ஹிடன் கேமராவை எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து நைட்டு முழுக்க அதுல ரெக்கார்டான வீடியோ ஃபுட்டேஜ கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோ பாத்துட்டு இருக்காரு. வக்காலி அதுலதான் ஹீரோவுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். நட்ட நட ராத்திரியில விக்டிமோட சமாதிக்கு பக்கத்துல வந்து எவனோ ஒருத்தவன், அவன் ஆள் யாருன்னே தெரியல, அதாவது அடையாளம் தெரியல. அவன் அவனோட சட்டையில அவுத்து போட்டுட்டு கட்டி பிடிக்கிற மாதிரி விக்டிமோட சமாதிக்கு மேல படுத்தவன் அப்புறம் முட்டி போட்டு என்னமோ ஒண்ணு சொல்றான். கேமரால விஷுவல் மட்டும் தான் தெரியுது, ஆடியோ இல்லன்றதுனால அவன் என்ன பேசுறான்றது கேட்கல. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஊமா லாங்குவேஜ் பேசுவாங்கல்ல, கை செய்கையாலேயே அவங்களுக்கு லிப் மூவ்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறதெல்லாம் அசால்ட் மேட்ரு. சோ அப்படி அந்த லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு லேடிய ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்த ஹீரோ வீடியோல அவன் என்ன பேசிருக்கான்றதை கண்டுபிடிச்சு தர சொல்ல கடைசியில அவன் பேசவே இல்ல, ஒரு சோகமான இங்கிலீஷ் சாங்க பாடியிருக்கான். அதை லிப் மூவ்மெண்ட்டை வச்சு இவங்க கண்டுபிடிச்சு சொன்னதும் இந்த சாங்க விக்டிம் இறந்ததும் அது சம்பந்தமா அவளை பத்தி நிறைய ஆர்டிகல் வந்துச்சு. அந்த ஆர்டிகலோட கமாண்ட் எதுலயாவது யூஸ் பண்ணிருக்காங்களான்றத லேடி காப் எதர்ச்சியா செக் பண்றா. அப்ப அதுல ஒரு ஆர்டிகலோட கமாண்ட்ல வீடியோல இவங்க யார பார்த்தாங்களோ அதே ஆள் சமாதிக்கு முன்னால இவன் பாடின அதே சாங்க கமாண்டா போட்டிருக்கான். சோ இதுல இருந்தே அவனோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை கண்டுபிடிச்சு அவனோட வீட்டையும் தெரிஞ்சுக்கிட்டவங்க அவனை மடக்கி பிடிச்சு ஸ்டேஷன் தூக்கிட்டு வராங்க. இவன் தான் கொலைகாரன்னு ஹீரோ முடிவே எடுத்துடுறாரு. சோ ஏன்டா 3 வருஷத்துக்கு முன்னால அந்த பொண்ணை கொலை பண்ண அப்படின்னு ஹீரோ இவங்கிட்ட கேட்டா இவன் நல்லா மாநகராட்சி மாங்கொட்டை மாதிரி இருந்துகிட்டு நான் அந்த பொண்ணை கொலை பண்ணனா, அதெல்லாம் எதுவும் இல்லையே, அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு எனக்கு ஒரே துக்கம். சோ வருஷ வருஷம் அந்த பொண்ணோட சமாதிக்கு போய் நான் அஞ்சலி பண்ணுவேன், அப்படிதான் இந்த வருஷமும் வந்தேன் இப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கும் போதே ஏதோ ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஹீரோ கிட்ட பேசணும்னு கால் வந்திருக்கு. விசாரிக்கிறத விட்டுட்டு ஹீரோ போய் அந்த போன் கால் அட்டன் பண்ணா ஹீரோவோட முயற்சி எல்லாம் வீணா போயிடுது. ஏன்னா ஹீரோ இப்போ ஒருத்தவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காருல்ல, ஆக்சுவலா அவன் ஒரு மென்டல் பேஷண்டான். 3 வருஷத்துக்கு முன்னால விக்டிம் சாகிற அதே நாள்ல இவன் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கான். விக்டிம் இறந்ததுக்கு அப்புறம் அவளை பத்தி வெளியே வந்த ஆர்டிகலை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லயே இவன் என்ன காரணம்லாம் தெரியல விக்டிமை எரிச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னதும் அழுது கதறி துடிச்சிருக்கான். அப்புறம் நிறைய நாள் இவன் விக்டிமை பத்தி புலம்பிக்கிட்டே இருந்திருக்கான். அடுத்து இவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்து தோ இப்ப 2 வாரத்துக்கு முன்னால கூட இவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்தானோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போய் விக்டிமை பத்தி என்னென்னமோ பெணாத்திருக்கான். எது எப்படியோ கொலை நடந்த அன்னைக்கு இவன் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தான்றதுக்கான எவிடன்ஸ் இருக்கு. சோ இவன் கொலைகாரனா இருக்க சான்ஸே இல்ல. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருந்த வாய்ப்பு இது மட்டும்தான். இதுலயும் கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியல. இதோட இந்த கேஸை நடத்துறதுல எந்தவித புண்ணியமும் இல்ல. சோ ஹீரோ வெளியூர்ல இருக்க இவரோட சீனியருக்கு, சீனியர் நானும் இந்த கேஸை சால்வ் பண்ண எவ்வளவு முயற்சி எடுத்தேன் சீனியர், ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியல. நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லா போலீஸுக்குமே அவங்களால சால்வ் பண்ண முடியாத ஒரு கேஸ்ன்னு திருஷ்டி மாதிரி ஒரு கேஸ் இருக்கும்ல, அதே மாதிரிதான் சீனியர் எனக்கு விக்டிமோட கேஸ். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்ம அவனை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கலனாலும் அவனுக்கு சேர வேண்டிய சரியான தண்டனைய மேல இருக்கவன் கண்டிப்பா கொடுத்துருவான் அப்படின்ற மன நிம்மதியோட நான் அடுத்த வேலையை பார்க்க போறேன். நேரம் இருந்தா நம்ம ஒரு நாள் சந்திப்போம் அப்படின்னு சீனியருக்கு லெட்டர் எழுதி அனுப்பிட்டு ஹீரோ ஜாலியா சைக்கிள் எடுத்துக்கிட்டு மலைக்கு மேல சைக்கிளிங் போயிட்டு இருக்க. நம்ம இன்ட்ரோடக்ஷன்லயே சொன்ன மாதிரி இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே ரியலா நடந்த ஒரு சம்பவம். இன்னைய வரைக்குமே விக்டிமோட கேஸ்ல கொலைகார யாருன்றதை கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த படத்தை கூட இந்த படத்துக்கு சம்பந்தப்பட்ட கில்லரி நம்மள மாதிரி ஏதோ ஒரு மூலையில உட்காந்து பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்ற எண்டிங்கோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.